நடிகை Genelia அவர்கள் ஃபைனலாக sachein Rerelease பற்றி அவங்களோட எக்ஸைட்மெண்ட்டை ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது எல்லாரும் எப்படி இருக்கீங்க, நான் உங்களோட அதே டபுள் ஐ ஷாலினி தான். 20 வருஷம் கழிச்சு இந்த படத்தை இவ்வளோ செலிப்ரேட் பண்ணுறது பார்க்க பயங்கர எக்ஸைட்டிங்காக இருக்கு. இந்த படத்தோட ஷூட்டிங் எக்ஸ்பீரியன்ஸே பயங்கரமாக இருந்துச்சு. உங்களோட thalapathy செம்ம கியூட் அண்ட் ஸ்வீட்டாக இருந்தார். ஸோ sachein Rerelease இந்த மாதிரி மிகப்பெரிய ஃபெஸ்டிவல் ஆட்டம் கொண்டாடினதுக்கு thalapathy ஃபேன்ஸுக்கு என்னோட இதயபூர்வமான நன்றி. உங்களை மாதிரியே எனக்கும் sachein வந்து ஒரு க்ளோஸ் டு my heart படம் தான். ஸோ உங்களோட லவ்வுக்குலாம் நன்றி அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி sachein ரீ ரிலீஸை ஃபேன்ஸ் தியேட்டர்ல செலிப்ரேட் பண்ற வீடியோஸ் எல்லாம் எக்ஸ் தளத்துல தொடர்ந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ ஃபைனலா படத்தை பத்தி பேசி ஒரு வீடியோவே ஷேர் பண்ணியிருக்காங்க. அண்ட் படம் ஆல்ரெடி பாக்ஸ் ஆஃபீஸ்ல 10 கோடியை தாண்டி போயிட்டு இருக்கு. ரீ ரிலீஸ்ல 10 கோடிக்கு கலெக்ட் பண்ண ஒரே ஆக்டரோட ரெண்டு படம் தான் கில்லி அண்ட் sachein தான். ஸோ சினிமா விட்டு போகும்போது கூட வேற லெவல் ஒரு ரெக்கார்டு. அண்ட் அடுத்தடுத்த thalapathy படங்களோட ரீ ரிலீஸ்ல இது இன்னும் அதிகமாகும். அண்ட் Genelia அவர்களுக்கு sachein படம் ஒரு மிகப்பெரிய ஜாக்பாட். ஏன்னா thalapathy மாதிரி பெரிய ஹீரோ படங்கள்ல ஹீரோயின்ஸுக்கு பெருசா வேலை இருக்காது, அன்லஸ் அது லவ் படமா இல்லாம இருந்தா. ஸோ sachein ஒரு லவ் படம்ன்றதால Genelia அவர்களுக்கும் ஈக்குவலான ஸ்கிரீன் ஸ்பேஸ் இருக்கும். இன்னொரு பக்கம் பாடல்களும் செமையா இருக்கும். எஸ்பெஷலி கண்மூடி திறக்கும் போது சாங் எல்லாம் இப்போ தேட்டர்ல பார்க்கும்போது பயங்கரமா இருந்துச்சு. அண்ட் அடுத்து கமர்ஷியல் படமான வேலாயுதம் படத்துலயுமே Genelia அவர்களுக்கு செம்மையான ஒரு கேரக்டர் தான் கொடுத்திருப்பாங்க. ஸோ thalapathyயோட நடிச்ச ரெண்டு டைப் ஆஃப் படங்கள்லயுமே அவங்களுக்கு வெயிட்டான ஒரு கேரக்டர் அமைஞ்சிருக்கு. அண்ட் அப்படியே sachein Rerelease ரிலேட்டடா இன்டர்வியூஸ் ஏதாவது கொடுத்தா நல்லா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது கொடுக்குறாங்கன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.